ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அப்கமிங் எபிசோட்டுக்காக செம்ம சூப்பரான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 13 to 17 ஜனவரின்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, யமுனா நிவின்கிட்ட வந்து நான் மறுபடியும் கோச்சிங் கிளாஸ் போய் படிக்க போகிறேன், இனிமேல் நான் ரொம்ப நல்லா படிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நிவின் இருந்து ஏற்கனவே இந்த மாதிரிலாம் நான் நிறையா கேட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே நிவினோட அம்மா வந்து எனக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டுறதுக்காக தான் மறுபடியும் போய் படிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பங்குக்கு கோவப்படுறாங்க. ஆனால் நிவின் இருந்துக்கிட்டு உன்னோட படிப்புக்கு எப்பயுமே நான் சப்போர்ட் பண்ணுவேன், உனக்கு எவ்வளோ பணம் வேணும்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு யமுனா இருந்து எனக்கு படிப்புக்கு பணம்லாம் தேவையில்லை, உங்கள்கிட்ட பர்மிஷன் தான் கேட்க நான் வந்தேன், அதுக்குண்டான பணத்தெல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தா பேக்ரவுண்டில் அவங்க போட்டிருந்த அந்த நகைலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சு பணத்தெல்லாம் வாங்குற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து இவங்க படிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆக மொத்தத்தில் ப்ரொமோ வந்து செம்ம போரிங்காக கொடுத்துட்டாங்க. ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் நிறையா நமக்கு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம நிறையா பேச வேண்டியது இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பேசலாம். ஏற்கனவே நீங்கள் நிறைய தகவல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்கு தொண்டை கட்டியிருந்ததுனால 2 நாளாக கொஞ்சம் சரியாக பேச முடியல. அது சம்மந்தமாக அடுத்த ப்ரொமோவில் டீட்டெயிலாக சூப்பராக ஒரு ப்ரொமோ நம்ம அது சம்மந்தமாக பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.